தெரியுமா, நீங்க அனுப்புற ஒவ்வொரு மெசேஜ், பாக்குற ஒவ்வொரு வீடியோ, ஏன் நீங்க பண்ற ஒவ்வொரு கிளிக்குக்கு பின்னாலையும் ஒரு கண்ணுக்கு தெரியாத ப்ளூ பிரிண்ட், ஒரு வரைபடம் ஒளிஞ்சிருக்கு. அதுதான் நம்மளோட இந்த டிஜிட்டல் உலகத்தையே ஒன்னா இணைச்சு வச்சிருக்கு. வாங்க, அதோட மர்மத்தை விளக்கலாம்.
சரி, இந்த பயணத்துல நாம என்னென்னலாம் பார்க்க போறோம்னு ஒரு சின்னதா பாத்துடலாம். முதல்ல நெட்வொர்க் வரைபடம்னா என்னன்னு ஆரம்பிச்சு கடைசியா நம்ம தேவைக்கு எது சரியான தேர்வுன்னு முடிக்க போறோம். ரெடியா?
முதல்ல பகுதி 1, நெட்வொர்க் வரைபடம். எதையுமே கட்டுறதுக்கு முன்னாடி அதோட அடிப்படை என்னன்னு புரிஞ்சுக்கணும் இல்லையா? வாங்க பார்க்கலாம்.
நெட்வொர்க் டோபாலஜி. இந்த வார்த்தையை கேட்டு பயந்துடாதீங்க, ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். ஒரு வீடை கட்டுறதுக்கு ப்ளூ பிரிண்ட் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி தான் ஒரு நெட்வொர்க்கை அமைக்கிறதுக்கு இந்த வரைபடம். இதுல இருக்கிற ஒவ்வொரு புள்ளியையும் ஒரு கம்ப்யூட்டர் இல்லனா ஒரு ரவுட்டர்னு கற்பனை பண்ணிக்கோங்க.
ஆனா இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான ட்விஸ்ட் இருக்கு. ஒரு நெட்வொர்க் பாக்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும், ஆனா அதுக்குள்ள டேட்டா போற பாதை அது ஹோல்ட் ஆனா வேற மாதிரி இருக்கலாம். இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, ஒரு ஊர்ல இருக்கிற எல்லா ரோடுகளும் அதோட பிசிக்கல் அமைப்பு, அதாவது கண்ணுக்கு தெரியற அமைப்பு. ஆனா ஒரு குறிப்பிட்ட பஸ் போற ரூட் இருக்குல்ல, அதுதான் லாஜிக்கல் அமைப்பு. ரோடு எங்க வேணா இருக்கலாம், ஆனா பஸ் இந்த வழியா தான் போகும்னு தீர்மானிக்கிறது மாதிரி தான் இதுவும்.
சரி, தியரி போதும். வாங்க நாமளே நம்மளோட முதல் நெட்வொர்க்கை கட்டி பாப்போம். ரொம்ப சிம்பிளா ஆரம்பிக்கலாம், ஒரு நேர்கோட்ல.
இதோ பாருங்க, இதான் பஸ் டோபாலஜி. ஒரு நீளமான மெயின் ரோடு மாதிரி ஒரு கேபிள் போகுதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம கம்ப்யூட்டர்ஸ் எல்லாம் அந்த ரோடுல இருக்கிற பஸ் ஸ்டாப் மாதிரி வரிசையா இணைக்கப்பட்டிருக்கும். டேட்டா அந்த கேபிள்ல ஒரு பஸ் மாதிரி போகும். எந்த ஸ்டாப்ல இறங்கணுமோ அங்க கரெக்டா இறங்கிடும். சிம்பிள் இல்ல?
இதோட பெரிய பிளஸ் என்னன்னா ரொம்பவே செலவு கம்மி. ஆனா ஒரு பெரிய மைனஸ் இருக்கு. அந்த ஒரே ஒரு கேபிள் தான் இந்த மொத்த நெட்வொர்க்குக்கும் உயிர்நாடி. அந்த கேபிள்ல ஒரு சின்னதா கீறல் விழுந்தா கூட போதும், மொத்த சிஸ்டமும் டவுன், எல்லாமே நின்னுடும். இப்போ ஒரு சின்ன மேஜிக் பண்ணலாம். அந்த பஸ் லைனோட ரெண்டு முனையையும் புடிச்சு ஒன்னா சேருங்க. என்ன கிடைக்குது? ஒரு வளையம், அதாவது ரிங் டாபாலஜி. இதுல டேட்டா ஒரு ரிலே ரேஸ்ல ஓடுற மாதிரி ஒரு கம்ப்யூட்டர்ல இருந்து அடுத்ததுக்குன்னு கைமாறி ஒரு வட்ட பாதையில சுத்திட்டே இருக்கும்.
இதுல டிராஃபிக் ஜாம் ஆகறதுக்கு வாய்ப்பே இல்ல, டேட்டா அழகா போயிட்டே இருக்கும். ஆனா இந்த சங்கிலியில ஒரு கண்ணி அறுந்தா என்ன ஆகும்? மொத்த சங்கிலியுமே வீணா போயிடும் இல்லையா? அது மாதிரி தான் இதுல ஒரே ஒரு கம்ப்யூட்டர் ஃபெயிலியர் ஆனா கூட மொத்த நெட்வொர்க்கும் நின்னுடும். இதுதான் இதோட பெரிய சிக்கல்.
சரி, ஒரு சின்ன ஆபீஸ்க்கு இந்த பஸ் ரிங் எல்லாம் ஓகே. ஆனா ஒரு பெரிய கம்பெனி வளர வளர இதெல்லாம் பத்தவே பத்தாது. நமக்கு இன்னும் சிறப்பான ஒரு கண்ட்ரோல்டு, அதாவது மையப்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு தேவைப்படுது. வாங்க அதை பத்தி பார்க்கலாம்.
இதுதாங்க ஸ்டார் டாபாலஜி. வேற எங்கேயும் போக வேண்டாம், உங்க வீட்ல இருக்கிற வைஃபை ரவுட்டரை யோசிச்சு பாருங்க. உங்க ஃபோன், லேப்டாப், டிவி எல்லாமே அந்த ஒரு ரவுட்டரோட தானே கனெக்ட் ஆயிருக்கு. அதுதான் இது. ஒரு சக்கரத்தோட மையத்துல இருந்து ஆரங்கள் போற மாதிரி. இன்னைக்கு உலகத்துல இதுதான் ரொம்ப ரொம்ப பிரபலமான ஒரு டாபாலஜி.
இதோட சூப்பரான விஷயம் என்னன்னா, உங்க லேப்டாப் வேலை செய்யலனா உங்க போன்ல நெட் வேலை செய்யும். அதாவது ஒரு சாதனம் ஃபெயிலியர் ஆனா மத்தவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்ல. ஆனா அந்த சென்டர்ல இருக்கிற ரவுட்டர், அந்த ஹப் ஃபெயில் ஆயிடுச்சுன்னா அவ்வளவுதான், மொத்த நெட்வொர்க்கும் காலி. இதுதான் இதுல இருக்கிற ஒரே பெரிய ரிஸ்க். சரி, ஒரு ஸ்டார் நல்லா இருக்கு. அப்போ பல ஸ்டார் நெட்வொர்க்குகளை ஒன்னா சேர்த்தா என்ன ஆகும்? நமக்கு ஒரு மரம் மாதிரி அமைப்பு கிடைக்கும். இத ட்ரீ டோபாலஜின்னு சொல்லுவாங்க. இந்த குடும்ப மரம் உதாரணம் ரொம்ப கரெக்ட். ஒரு பெரிய கம்பெனியோட ஹெட் ஆபீஸ் தான் மரத்தோட தண்டு. அதுல இருந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் பிரான்ச்சுக்கும் போறதெல்லாம் கிளைகள் மாதிரி.
ஒரு பெரிய யூனிவர்சிட்டி கேம்பஸ் மாதிரி இடங்களுக்கு இது ரொம்பவே வசதியான ஒரு அமைப்பு. மேனேஜ் பண்றதும் சுலபம். ஆனா இதுலயும் ஒரு சிக்கல் இருக்கு. அதாங்க, அந்த மரத்தோட முக்கியமான தண்டு, அதாவது மெயின் கேபிள ஏதாவது கோளாறு வந்துச்சுன்னா அதுக்கு கீழே இருக்கிற எல்லா கிளைகளும், அதாவது எல்லா டிபார்ட்மெண்ட்டும் ஆஃப்லைன் போயிடும்.
சரி, இப்போ ஒரு முக்கியமான கேள்வி. ஒரு நிமிஷம் கூட ஆஃப் ஆகவே கூடாத ஒரு நெட்வொர்க் நமக்கு வேணும்னா என்ன பண்றது? யோசிச்சு பாருங்க. ராணுவம், பெரிய இன்டர்நெட் கம்பெனிகள், ஸ்டாக் மார்க்கெட், இங்கெல்லாம் நெட்வொர்க் டவுன் ஆனா கோடிக்கணக்குல நஷ்டம் வரும். அப்போ அவங்களுக்கு ஒரு சூப்பர் நம்பகமான, ஃபெயிலியரே ஆகாத ஒரு தீர்வு வேணும் இல்லையா?
இந்த கேள்விக்கு பதில் தான் மெஷ் டோபாலஜி. இது ஒரு சிலந்தி வலை மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. இதுல ஒவ்வொரு சாதனமும் ஒண்ணு இல்ல பல சாதனங்களோட நேரடியா இணைக்கப்பட்டிருக்கும். இதனால என்ன ஆகும்னா, டேட்டா போக ஒரு பாதை தடைப்பட்டாலும் கவலையே இல்ல, அது சுத்தி போக இன்னும் 100 வழிகள் இருக்கும்.
இதுலயே ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு ஃபுல் மெஷ். இதுல நெட்வொர்க்ல இருக்கிற எல்லா கம்ப்யூட்டரும் மத்த எல்லா கம்ப்யூட்டரோடவும் கனெக்ட் ஆயிருக்கும். இது உச்சகட்ட பாதுகாப்பு, ஆனா ரொம்ப சிக்கலானது. இன்னொன்னு பார்ஷியல் மெஷ். இதுல முக்கியமான சாதனங்களை மட்டும் ஒன்னோட ஒன்னு கனெக்ட் பண்ணுவாங்க. இது செலவையும் குறைக்கும், அதே சமயம் நல்ல பாதுகாப்பையும் தரும்.
பாருங்க, இந்த அளவுக்கு நம்பகத்தன்மை வேணும்னா அதுக்கு அதிக விலையும் கொடுக்கணும், அதிக உழைப்பையும் போடணும். அதனால தான் ராணுவ செயல்பாடுகள், இன்டர்நெட்டோட மையப்பகுதிகள் மாதிரி ரொம்ப முக்கியமான இடங்கள்ல மட்டும்தான் இத பயன்படுத்துறாங்க. ஏன்னா இது ரொம்பவே சிக்கலானது, செலவும் பல மடங்கு அதிகம்.
நிஜ உலகத்துல ஒரே டிசைன் எல்லா இடத்துக்கும் செட் ஆகாது. ஒவ்வொருத்தரோட தேவையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அப்ப என்ன பண்ணலாம்? சிம்பிள். நமக்கு பிடிச்ச, நமக்கு தேவையான டிசைன்களை ஒன்னா கலந்து ஒரு புது டிசைனை உருவாக்க வேண்டியதுதான்.
அதுக்கு பேர் தான் ஹைபிரிட் டோபாலஜி. அதாவது ஒரு ஸ்டார் டோபாலஜியோட நன்மையையும் ஒரு பஸ் டோபாலஜியோட நன்மையையும் ஒன்னா சேர்க்கிறது. இப்படி ரெண்டு மூணு டோபாலஜிகளை கலந்து அதோட பிளஸ் பாயிண்ட்ஸை எடுத்துக்கிட்டு மைனஸ் பாயிண்ட்ஸை குறைக்கிற ஒரு கஸ்டம் மேட் தீர்வு தான் இது.
இந்த ஹைபிரிட் டோபாலஜி நமக்கு தேவையான மாதிரி மாத்திக்கொள்ளும் சுதந்திரத்தை நல்லாவே கொடுக்குது. ரொம்ப ஃபிளெக்சிபிளா இருக்கும். ஆனா பல டிசைன்களை ஒன்னா சேர்க்கறதால இத டிசைன் பண்றதும் மெயின்டைன் பண்றதும் கொஞ்சம் சிக்கலான விஷயமா இருக்கும். செலவும் அதிகமாகலாம்.
ஓகே, இப்போ நாம பஸ், ரிங், ஸ்டார், மெஷ்னு எல்லா முக்கியமான டோபாலஜிகளையும் பார்த்துட்டோம். அப்போ உங்க தேவைக்கே உங்க நெட்வொர்க்குக்கும் சரியான வரைபடத்தை எப்படி தேர்ந்தெடுக்கிறது?
முடிவெடுக்கிறது ரொம்ப சுலபம். நாலே நாலு விஷயத்த மனசுல வச்சுக்கோங்க. செலவு, நம்பகத்தன்மை, விரிவாக்கும் தன்மை மற்றும் வேகம். உதாரணத்துக்கு, உங்களுக்கு பட்ஜெட் ரொம்ப கம்மியா இருக்கா? அப்போ பஸ் அல்லது ஸ்டார் நல்ல தேர்வு. இல்ல, நம்பகத்தன்மை தான் எனக்கு உயிர் மாதிரி முக்கியம்னு சொல்றீங்களா? அப்போ மெஷ் டோபாலஜியை தவிர வேற எதையும் யோசிக்காதீங்க. உங்க தேவை என்னவோ அதுதான் உங்க பதில தீர்மானிக்கும்.
இத முடிக்கும்போது ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நீங்க ஒவ்வொரு நாளும் சார்ந்திருக்கிற இந்த நெட்வொர்க் தான் உங்க டிஜிட்டல் வாழ்க்கையோட அஸ்திவாரம். உங்களை இந்த உலகத்தோட இணைச்சு வைக்கிற அந்த கண்ணுக்கு தெரியாத கட்டமைப்பு, அதோட வரைபடம் உங்க தேவைகளுக்கு ஏத்த மாதிரி வலுவா நீடித்து நிலைக்கும்படியா கட்டப்பட்டிருக்கா?